கொடிமரங்கள் எல்லாம் ஏற்கனவே பாழாகி போய்விட்டது. அடுத்து இந்த கனகாம்பி கோவில் மண்டபமும் மிகவும் இடிந்த நிலையில் இருக்கிறது. உள்ளே முக்தீஸ்வரர், மேலே கோபுரமும் எந்த நேரத்திலும் இடிந்து விழுகும் நிலையில் இருக்கிறது. பக்தர்களும் எவ்வளவோ சொல்லியும் அறநிலையத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேல்முறையீடு செய்தும் பயனே இல்லை.
இந்த கோயில் வரலாறு சிறப்புமிக்க கோயில். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலை வந்து சரியான முறையில் பராமரிப்பு இல்லை. இந்த கோயில் கும்பாபிஷேகம் எனக்கு தெரிஞ்சு என் வயசுக்கு இதுவரையிலும், எனக்கு 60 வயசாகுது, இதுவரையிலும் கும்பாபிஷேகம் நடக்கல. இந்த கோயிலுக்கு ஏகப்பட்ட சொத்துக்களும் இருக்குது. சொத்துக்கள் அந்த வருமானம்லாம் வந்து அது அறநிலையத்துறைக்கு தான் போகுது.
அதில் வரக்கூடிய வருமானம் என்ன ஆகுது?
அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
நானுடைய சிவனே போற்றி, ஈசனே கதி என்றிருக்கும் சிவனடியார்கள் திருவடியே போற்றி. இப்போ இங்க இருக்கிற இந்த ஸ்தலம் வந்து பன்னெடுங்காலமாக இருந்திருக்கு. ராமர் தன் மனைவி சீதாவை காணோம் என்று சொல்லி இவ்வழியே வரும்போது ஜடாயு அவர்கள் தனது ரெக்கை வெட்டுப்பட்டு இந்த இடத்திலே கிடந்தார். அவரிடம் ராமர் விசாரிக்கையில் ராவணன் இத்திசையிலே தான் தூக்கிச் சென்றான் என்று திசையை காட்டி மயக்கமுற்று விழுந்தார். அப்பொழுது ராமர் ஈசனை வேண்ட இந்த ஜடாயுவுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று அந்த ஈசனை வேண்டின போது அந்த ஜடாயுவுக்கு முக்தி அளித்தவர்தான் இங்கே உள்ள கனகாம்பி சமேத முக்தீஸ்வரர். இந்த கோவில் பன்னெடுங்காலமாகவே இருந்து வருகிறது. இந்த கோவிலில் இந்த ஜடாயுவுக்கென்றே மண்டபம் கட்டி இன்று பாலடைந்து கிடக்கிறது. அந்த ஜடாயு உயிர் பிரியும் தருவாயில் தீர்த்தம் ராமர் அளிக்கிறார். அது இன்றளவும் ஜடாயு தீர்த்தம் என்று விளங்கி கொண்டிருக்கிறது. இங்கு வரும் பக்தர்கள் அந்த ஜடாயு தீர்த்தத்தை அருந்தி செல்கின்றனர். அதுபோல முன்மண்டபம் மிகவும் இடிந்த நிலையில் இருக்கிறது. உள்ளே சென்று பார்க்கும்போது கொடிமரமும் இந்த கோவிலுக்கு கிடையாது. சிவன் ஸ்தலம் என்றால் கொடிமரம் அவசியம் இருக்க வேண்டும். அந்த கொடிமரங்கள் எல்லாம் ஏற்கனவே பாழாகி போய்விட்டது. அடுத்து இந்த கனகாம்பி கோவில் மண்டபமும் மிகவும் இடிந்த நிலையில் இருக்கிறது. உள்ளே முக்தீஸ்வரர், மேலே கோபுரமும் எந்த நேரத்திலும் இடிந்து விழுகும் நிலையில் இருக்கிறது. பக்தர்களும் எவ்வளவோ சொல்லியும் அறநிலையத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ அடிக்கடி வருகின்ற உழவாரப் பணிகள் தங்களது விருப்பப்படி இந்த கோயிலை சுத்தம் செய்தும் மேல்முறையீடு செய்தும் பயனே இல்லை. இந்த கோயிலுக்கு இன்னமும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், கார்த்திகை சோமவாரங்களில் அதிக அளவில் பக்தர்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த ஈசன் முக்தீஸ்வரர் மிகவும் புகழ்பெற்றவர். பக்தர்களின் குறைகளை தீர்ப்பவர். ஜடாயுவும் இங்கு அருள்பாலித்துக் கொண்டிருப்பதால் பக்தர்கள் மிகுந்த ஆவலுடன் இரு தரப்பினரும் வந்து வணங்கி கொண்டு இருக்கின்றனர். இந்த ஆலயம் மேம்பட்டால் சுற்றுப்பட்டிருக்கிற கிராமங்கள் மேலும் வளம் பெறும். இந்த ஆலயத்திற்கு சுமார் ஒரு 10 ஏக்கர் நிலம் சொந்தமாக உள்ளது. அந்த இருந்து வரும் வருவாயை வைத்தே இந்த கோயிலை அறநிலையத்துறை மேம்பாடு செய்யலாம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் கிணற்றில் போட்ட கல்லு போல் இந்த அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கின்றனர். எனவே இந்துக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கோயிலை மேம்பட செய்யுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் சமயபுரம் ராஜாராமன்.
நீங்கள் வெடி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன். நானும் இந்த ஊருக்காரன் தான், பக்கத்தில் தான் எனக்கு வீடு. இந்த கோயில் வரலாறு சிறப்புமிக்க கோயில். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலை வந்து சரியான முறையில் பராமரிப்பு இல்லை. இந்த கோயில் கும்பாபிஷேகம் எனக்கு தெரிஞ்சு என் வயசுக்கு இதுவரையிலும், எனக்கு 60 வயசாகுது, இதுவரையிலும் கும்பாபிஷேகம் நடக்கலை. இந்த உங்கள் மீடியம் மூலியமாக இது எல்லாருக்கும் விளம்பரமாகி இது ஊர் பொதுமக்களும் எல்லோரும் சேர்ந்து பக்தர்கள், சிவர் பக்தர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோயிலுக்கு ஏகப்பட்ட சொத்துக்களும் இருக்குது. சொத்துக்கள் அந்த வருமானம்லாம் வந்து அது அறநிலையத்துறைக்கு தான் போகுது.
அதில் வரக்கூடிய வருமானம் என்ன ஆகுதுங்க?
அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதனால் இதை வந்து நீங்கள் தான் இந்த முன்னெடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட இது சென்றடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க அனைவரும் இந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த கும்பாபிஷேகம் நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.